Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக இந்த வாட்டி எல்லாமே சேர்த்து ஒரு 35,000 வேகன்சிஸ்க்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங்கெல்லாம் இருக்குது, எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேகன்சி டீட்டெயிலு கேட்டகிரி 2, கேட்டகிரி 3ன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கேட்டகிரி 2வில் வந்து பார்த்துடலாம். இது வந்து ஆல் ஓவர் இந்தியா வேகன்சின்றதுனால west zone, east zone, south ஜோனுன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மெல்லாம் வந்து சவுத் ஜோனில் தான் வந்து வருவோம். ஓகே, லெஃப்ட் சைடில் இந்த கேட்டகிரி 2வில் என்னென்ன வேகன்சி எல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மேனேஜர் போஸ்ட்டுங்கெல்லாம் வருது. அதில் வந்து ஜென்ரலு, டெப்பாட்டு, மூவ்ட்டு, அப்புறம் ஹிந்தி மேனேஜரு, இந்த மாதிரியெல்லாம் வருது. அப்புறம் இன்ஜினியரிங் கேட்டகிரியில் மேனேஜர் சிவில், அப்புறம் எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் கேட்டகிரி வந்து வருது. ஓகேவா? இது எல்லாமே வந்து ஃபுட் டிபார்ட்மெண்ட் வேகன்சிஸ் தான். ஓகேவா? அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணது தான். இந்த மாதிரி வந்து எல்லாமே தனித்தனியாக வந்து வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேட்டகிரி 3. ஓகேவா? இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவுமே வந்து ஆல் ஓவர் இந்தியா லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆல் இண்டியா சம்மரி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இதுலேயுமே west zone, north zone, south zone, east ஜோனுன்ட்டு தனித்தனியாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இதில் எந்த மாதிரியான போஸ்ட்லாம் வருது அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரியில் பார்த்திங்கன்னா, இதில் வந்து அசிஸ்டண்ட்டு கிரேட் 3 கேட்டகிரி, அப்புறம் வந்து எஸ்பிடிஆர், எஸ்ஜி இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏசி கேட்டகரி, அப்புறம் வந்து டிபார்ட் கேட்டகரி, அப்புறம் வந்து கியூசி கேட்டகரி, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங்கில் பொறுத்தவரை ஜேஇ போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், அப்புறம் இசிஓ, அப்புறம் வந்து ஒர்க் அசிஸ்டன்ட், இதிலெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதிலேயே டிரைவர் போஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நர்ஸு போஸ்ட் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போதைக்கு மட்டும் வேகன்சிஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் வந்து விரைவில் வரப்போகுது. அது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? டோட்டலாக வந்து ஒரு 35,000 வேகன்சி ரெண்டும் வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹியூஜ் வேகன்சி தான். எல்லாருமே இதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது வந்து வேகன்சிஸ் மட்டும்தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதனால தான் நான் இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்கேன். கூடிய சீக்கிரமே அப்ளை பண்ணுறதுமே வரும். ஓகேவா? நான் வந்தோடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு இன்ஜினியரிங் டிகிரி வரும். மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் வைஸ் வந்து வேரி ஆகும். 10th, 12th டிகிரின்ட்டு ஒன்று ஒன்று வந்து வேரி ஆகும். அது வந்த உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.